கரூரில் நடந்த தவெக கூட்ட நெரிசல் சம்பவத்தில் வாய்ப்பேச முடியாத ஒருவர் சைகை மொழியின் மூலம் விஜய் பேசிக் கொண்டிருந்த நேரத்தில் கூட 10 பேர் உயிரிழந்ததாக வெளிப்படுத்திய அதிர்ச்சி வீடியோ தற்போது இணையத்தில் வெளியாகியுள்ளது.
பேசலாமா? கண்டினியூ பண்ணலாமா? இன்னொரு முக்கியமான பிரச்சனைக்கு காரணமாக இருக்கிற ஒருத்தரை பத்தி நம்ம பேசாம போனா நல்லா இருக்கும். இந்த கரூர் மாவட்டத்துல ஒரு மந்திரின்னு ஒருத்தர் இருந்தாருல, இப்ப ஒரு மந்திரி இல்ல, ஆனாலும் மந்திரி மாதிரி. நான் யாருக்கும் உங்களுக்கு சொல்லிதான் தெரியணுமா என்ன? ஒரு டூ ஒண்ணு கொடுக்கலாமா? பாட்டிலுக்கு 10 ரூபா, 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 பாட்டிலுக்கு 10 ரூபா.
கரூர் நகரில் கடந்த செப்டம்பர் 27 அன்று தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் கலந்து கொண்ட பரப்புரை கூட்டத்தில் ஏற்பட்ட கூட்ட நெரிசல் துயர சம்பவம் தமிழக அரசியல் அரங்குகளை பெரும் பரபரப்பில் ஆழ்த்தியுள்ளது. அங்கு விஜய் தனது உரையை தொடங்கி பேசிக் கொண்டிருக்கும் சமயத்தில் கட்டுக்கடங்கா நெரிசலில் சிக்கி சுமார் 40க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். அவர்களில் 9 குழந்தைகளும் 17 பெண்களும் அடங்கியிருந்தனர். இந்த விபத்தின் போது மூச்சு திணறல், மயக்கம் போன்ற நிலைகளால் பலர் இழந்த உயிர்களைத் தொடர்ந்து 60க்கும் மேற்பட்டோர் மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வந்தனர். கூட்டத்தின் போது விஜய் பேசி தொடங்குவதற்கு முன்பு அப்பகுதியில் திடீரென்று மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. ஜெனரேட்டரை சுற்றியுள்ள தகடுகளை கட்சி நிர்வாகிகள் பிரித்தெடுத்ததால் பாதுகாப்புக்காக அது நடத்தப்பட்டதாக அரசு விளக்கம் அளித்தாலும், அதே நேரத்தில் 2 ஆம்புலன்ஸ்கள் திடீரென்று வருகை தந்தது ஏன் என்பது குறித்து கேள்விகள் பலவற்றை தூண்டியுள்ளன. இந்த நெரிசலின் போது ஒரு தனிநபர் வாய்ப்பேச முடியாத ஒருவர் சைகை மொழியில் 10 பேர் இறந்து கிடக்கிறார்கள் என்று சொல்லியும் அந்த சம்பவத்தை யாரும் கவனிக்கவில்லை என்பதை பதிவு செய்திருந்த வீடியோ தற்போது வெளியானது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அந்த வீடியோவில் தெரியும் காட்சிகள் கூட்ட நெரிசலில் தீவிரத்தையும் உடனடி நடவடிக்கைகள் இல்லாததால் ஏற்பட்ட பேரழிவையும் வெளிப்படுத்துகின்றன.